தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதியில் அலைக்கடலென கூடியிருந்த மக்களிடையே பேசிய எழுச்சி உரையில், நேற்றைய மாலை என் மண் என் மக்களுக்கான பயணம் ஆன்மீக பெரியோர்களான திருமிழிசை ஆழ்வார், ஸ்ரீ ராமானுஜரின் குருவாக விளங்கிய திருக்கச்சி நம்பிகள் ஆகியோர் பிறந்த மண்ணான பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதியில் தமிழகத்தின் முழுமையான அரசியல் மாற்றம் வேண்டும் என்ற ஆர்வத்துடன் எதிர்பார்ப்புடன் மக்கள் திரளென கூடியிருந்த ஆதரவளித்ததில் மேலும் சிறப்புற்றது. தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஐந்து முறை ஆட்சியில் இருந்த திமுக அரசால் சென்னை மற்றும் சுற்று வட்டாரத்துல எதுவுமே முன்னேறல. இன்று வரை மழை காலத்துல வெள்ளக்காடாக தான் மாநிலத்தின் தலைநகரமே தத்தளிக்குது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் மிக்ஜாம் பெருவெள்ளத்தால் திருமிழிசை சிப்காட் மூழ்கியது. ஆனால் இவற்றையெல்லாம் சரி செய்யாமல் இந்த ஜனவரி மாதம் முதலமைச்சர் ஸ்டாலின் கலைஞர் நூறு விழா நடத்தி பூந்தமல்லியில் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் சினிமா நகரம் உருவாக்குவோம் என்று சொல்றாரு. மக்களுக்கு வடிகால், நல்ல சாலை என இவையெல்லாம் செய்யாமல் சினிமாவுக்கு ஐநூறு கோடி செலவு எதற்கு? மக்கள் தேவைக்கு நேர் எதிராக ஒரு ஆட்சி நடக்கிறது என்பதற்கு இதுவே சாலச்சிறந்த சான்று. குறிப்பாக உதயநிதி தயாரிக்கும் திரைப்படங்களின் செலவை குறைக்க மக்கள் வரிப்பணத்தில் சினிமா நகரம் அமைக்கிறது திமுக. சென்னை மாற வேண்டும், மக்கள் வாழ்வாதாரம் உயர வேண்டும். இந்தியா டுடே பத்திரிகையின் சர்வே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஸ்டாலினை அறுபத்தி ஓரு சதவீத மக்கள் ஏற்றுக்கொள்வதாக கூறினாங்க. ஆனால் நேற்று வெளிவந்த சர்வே முடிவுகளில் முப்பத்தி ஆறு சதவீத மக்கள் தான் முதலமைச்சர் ஸ்டாலினை மதிக்கிறாங்க. நம் கண் முன்னால் பெங்களூர், மும்பை, டெல்லி என நாட்டின் நகரங்கள் அனைத்தும் அடுத்த கட்டத்திற்கு போகுது. அங்கிருக்கும் பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் நகரங்களை முன்னேற்ற உழைக்கிறாங்க. ஆனா சென்னை பின்னோக்கி செல்கிறது. சென்னையில் வளர்ச்சியே இல்லை. நாட்டின் தூய்மை நகரங்களின் வரிசையில் சென்னை நாட்டின் நூற்றி தொன்னூற்றி ஒன்பதாவது இடத்தில் இருக்குது. சென்னை எண்பத்தி எட்டு சதவீதம் குப்பை மறுசுழற்சி செய்யப்படாமல் அப்படியே கிடக்குது. மழை வந்தால் சென்னை முழுவதுமே பெரிதும் பாதிக்கப்படுது. காரணம், சென்னையின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எந்த ஒரு தகுதியுமே இல்லாமல் வாரிசு கோட்டால பதவிக்கு வந்தவங்க. முரசொலி மாறனின் மகன் தயாநிதி மாறன், தங்கம் தென்னரசுவின் அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன், ஆற்காடு வீராசாமியின் மகன் கலாநிதி வீராசாமி. இவர்களுக்கு மக்களின் கஷ்டம் எப்படி தெரியும்? சென்னை மழையால் தத்தளித்த போது இவர்களில் ஒருவர் கூட களத்துல இருந்தது கிடையாது. இன்று தமிழகத்தில் எட்டாயிரம் பேருந்துகளை ஓட்டுநர்கள் இல்லாமல் நிறுத்தியிருக்காங்க. இதனால் அவதிக்குள்ளாவது சாதாரண பொதுமக்கள் தான். சாதாரணமாக ஒரு திட்டத்தை சென்னையில் செயல்படுத்த பத்து ஆண்டுகள் ஆகும்.
ஆட்சி மாறும் போதெல்லாம் கமிஷனுக்காக மீண்டும் முதலில் இருந்து பணிகளை தொடங்குறாங்க. இந்தியாவின் மற்ற மாநிலங்கள் எல்லாம் பல மடங்கு முன்னேறி வருது. ஆனா சென்னை குடும்ப அரசியலை நம்பி ஏமாந்து தத்தளித்து கொண்டிருக்கு. திருமிழிசையில் பேருந்து நிலையம் கட்டப்போவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சொன்னாங்க. தனது துறைக்கு சம்மந்தமே இல்லாத அமைச்சர் சேகர் பாபு எண்பது சதவீத பேருந்து நிலைய பணிகள் முடிவடைந்துள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் திறக்கப் போவதாகவும் அறிவித்தாரு. ஆனா இன்னும் அந்த பணிகள் ஐம்பது சதவீதம் கூட முடியல. ஆமையை விட மெதுவா பணிகளை நடத்துறாங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்கும் பேருந்துகளை விட தினம் ஒரு பிரச்சனை என்ற ஆர்ப்பாட்டம் நடப்பதே அதிகமாக இருக்கு. திமுகவினர் மத்திய அரசு வரி கொடுக்கல என்று சொல்றாங்க. அவை அனைத்தும் பல்வேறு திட்டங்கள் வாயிலாக மக்களுக்கு நேரடியாக கொடுக்கப்பட்டிருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மட்டும் எழுபத்தி ஓராயிரத்து ஐநூற்றி முப்பத்தி இரண்டு பேருக்கு பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் மூலமாக கான்கிரீட் வீடு, ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக நான்கு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து வீடுகளில் குழாயின் குடிநீர், ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஓராயிரத்து எட்நூற்று தொண்ணூறு வீடுகளில் இலவச கழிப்பறைகள், ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு பேருக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, பதினான்காயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஒரு பேருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு, எழுபத்தி இரண்டாயிரத்து எட்நூற்றி ஐம்பத்தி ஒரு விவசாயிகளுக்கு பிரதமரின் கிசான் சம்மான் நிதியின் மூலமாக வருடத்திற்கு ரூபாய் ஆறாயிரம். திருவள்ளூர் மாவட்டத்திற்கு இதுவரை வழங்கப்பட்ட முத்ரா கடன் உதவி ஆறாயிரத்து இருநூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் என லட்சக்கணக்கான மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. திமுகவுக்கு மத்திய அரசு நேரடியாக நிதி கொடுத்தால் என்ன செய்வாங்க என்பது மக்களுக்கு நல்லா தெரியும். கூவம் நதியை சுத்தம் செய்வேன் என்று கூறி கொள்ளையடிச்சிட்டு முதலை இருப்பதாக கூறியது, சர்க்கரையில் ஊழல் செய்துவிட்டு எறும்பு தின்றதாகவும் சாக்கு முட்டைகளை கரையான் அரித்து விட்டதாகவும் கூறி திமுக செய்த விஞ்ஞான ஊழல்களை மக்கள் அவ்வளவு சீக்கிரம் எளிதில் மறக்க மாட்டாங்க. மாநிலங்களுக்கான வரி பகிர்வை முப்பத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்தி இருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தமிழகத்திற்கு வழங்கிய வரி பங்கீடு ரூபாய் தொன்னூற்றி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி மட்டும்தான். இரண்டாயிரத்தி பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய பத்து ஆண்டுகளில் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு வழங்கிய நிதி பகிர்வு இரண்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து நானூற்றி நாற்பத்தி நான்கு கோடி, நூற்று தொன்னூற்றி இரண்டு சதவீதம் அதிகமாக தற்போதுதான் வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரை தமிழகத்திற்கு வழங்கிய உதவித்தொகை ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு புள்ளி நான்கு இரண்டு கோடி மட்டும்தான்.
இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த ஒன்பது ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வழங்கிய உதவி இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்து எட்நூற்று தொன்னூற்றி மூன்று கோடி, முன்னூறு சதவீதம் அதிகமாக தற்போது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒன்பது ஆண்டுகளில் தமிழகத்திற்கான திட்டங்கள், உதவித்தொகை மற்றும் நிதி பங்கீட்டின் மதிப்பு ரூபாய் பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடிக்கு மேல். தமிழகத்தின் நேரடி வரி பங்களிப்பான ஐந்து புள்ளி ஆறு லட்சம் கோடியை விட இரண்டு மடங்கு அதிகமாக தற்போது வழங்கியிருக்கிறார் நமது பாரத பிரதமர். திமுகவின் பொய்களை இனியும் நம்பி மக்கள் ஏமாற தயாராக இல்லை. நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் நகரங்களில் அனைத்து வசதிகளும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் வீடுக்கு வீடு குழாய் மூலம் சமையல் எரிவாயு இணைப்பு, நூறு சதவீத வீடுகளுக்கு குழாயில் சுத்தப்படுத்தப்பட்ட குடிநீர், ஒவ்வொரு வீட்டிற்கும் சூரிய ஒளி மின்சார திட்டம் மூலமாக முன்னூறு யூனிட் மின்சாரம் இலவசம் என அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நிறைவேற்றப்படவிருக்கும் திட்டங்களை அறிவித்துள்ளார். வரும் பாராளுமன்ற தேர்தலில் வளர்ச்சி அரசியலை முன்னெடுக்கும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கரங்களை வலுப்படுத்துவோம். தமிழகம் முழுவதும் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்போம். தமிழகத்தின் வளர்ச்சியை பல மடங்கு கொண்டு செல்வோம் என்று அலை கடலென கூடியிருந்த மக்களிடையே எழுச்சி உரையாற்றினார் அண்ணாமலை.